உலகமே சினிமாவை பார்த்தே இயங்குது. இன்னைக்கு ஒருத்தன் முடி வெட்டிருக்கான்னு வச்சுக்கோங்க, முடி ஒரு மாதிரி கோக்குமாக வெட்டியிருந்தானா புதுசா ஏதோ படம் ரிலீஸ் ஆயிருக்குன்னு அர்த்தம். அவனுக்கு பிடிச்ச ஹீரோ அதே மாதிரி முடி வெட்டியிருக்கான்னு அர்த்தம். இன்னைக்கு ஒரு புது டிசைன் பேண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க, சினிமாவை பத்தி போடுறான். எல்லாமே சினிமாவை பார்த்தே செய்யறான். ஒண்ணும் இல்ல. ஒரு நாள் என்ன ஆகி போச்சு, முந்தியெல்லாம் படம் வரும், முந்தியெல்லாம் படம் வரும்னா என்ன ஆகும்? அந்த படம் சுதந்திரத்தை பத்தி இருக்கும், தே தெய்வ பக்தியை பத்தி இருக்கும், தேசப்பற்றை பத்தி இருக்கும். இன்னைக்கு எப்படி இருக்கு? படம் என்றாலே கவர்ச்சி, சினிமானாலே வேஸ்ட், சினிமானாலே போக முடியாது அப்படின்ற அளவுக்கு வந்துருச்சு. சினிமா அப்படி இருக்கு. சினிமாவை அப்படியே தான் டிவி. என்ன சினிமா வருதோ அதை விட கொஞ்சம் மோசப்படுத்தி காட்டுறதா போச்சு டிவி. இந்த டிவியை நம்மால் பார்த்து டிவியில ஒரு ப்ரோக்ராம் போடுவாங்க. என்ன ப்ரோக்ராமு? அறிவுக்கு செய்தின்னு சொல்லி கியூஸ் ப்ரோக்ராம் ஒண்ணு போடுவேன். அந்த ப்ரோக்ராம் பார்த்த உடனே வெறுத்து போயிட்டேன். கியூஸ் ப்ரோக்ராம் அது. அந்த ப்ரோக்ராம்ல என்னென்னமோ டீமா பிரிச்சு பிரிச்சு உட்கார வச்சிருந்தாங்க. படிச்ச படிச்ச பிள்ளைகளாம் பிரிச்சு உட்கார்ந்த உடனே கேள்வி கேட்டாரு நடுவர், கியூஸ் ப்ரோக்ராம் நடத்துவார். உங்களுக்கு ஒரு அறிவுக்கு சிந்தனையான கேள்வி என்னவென்றால் அப்படின்னாரு. என்ன எல்லாம் ஆர்வமா இருந்தான். இந்தியாவின் முதல் பிரதமர் யார் கேள்வி. எல்லா பேரும் அமைதியா இருக்கான். கேட்டாரு, முதல் எழுத்து நே, கடைசி எழுத்து ரூ அப்படின்னாரு. உடனே ஏ டீம் நேரு அப்படின்னா, வெரி குட் வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு ஏ டீமுக்கு பத்து மார்க்குன்ட்டாரு. இப்படி அறிவு செய்தியை சொல்லி கொடுத்து நம்மாளு டிவியில இந்த ப்ரோக்ராம் இப்படித்தான் இருக்கு சார். விளம்பரம் போடுது சார், எதுக்கு விளம்பரம்னே தெரியல, எதுக்கு எடுத்தாலும் விளம்பரம். ஒண்ணும் இல்ல, ரேடியோவில் அன்னைக்கு காலையில கேட்டுக்கிட்டு இருக்கேன் போடுறேன், எல்லா செருப்பும் செருப்பு இல்ல, சான்றோர்களுக்கு ஈகா செருப்பே செருப்புன்னு. வள்ளுவர் இதுக்கா திருக்குறள் எழுதி வச்சாரு? திருவள்ளுவரை நம்மால் படுத்துற பாடு இருக்கே பெரிய கொடுமையான பாடு சார். என்னடானா இந்த பஸ்ல திருவள்ளுவர் படம் மாட்டிருப்பாங்க, ரொம்ப கொடுமையான விஷயம். அந்த பஸ்ல ரெண்டு பேரும் உட்காந்துக்கிட்டு ஒரு அம்மா கேக்குது, அடியே பஸ்ல ஒரு அம்மா அந்த படத்தை பார்த்து கேக்குது, அடியே இந்த பஸ்ல ஒரு போட்டா மாட்டிருக்காங்களே அவர் ஆறுனுச்சு. பக்கத்துல இருக்க அம்மா சொல்லுச்சு, யாரா இருப்பாரு இவர் தான் பஸ் ஓனரா இருப்பாருன்னு. அதுக்கு அந்த அம்மா சொல்லுது, ஏண்டி பஸ் ஓனர்ன்ற சட்டையெல்லாம் போடாம தாடி வளர்த்துருக்காருன்னுச்சு. அதுக்கு இந்த அம்மா சொல்லுது, ஆனா ஒண்ணும் இல்லடி, பஸ் நஷ்டத்துல ஓடுதான், அதனால சட்டையெல்லாம் போடாம தாடி வளர்த்துருக்காரு, பிளேடு வாங்க கூட காசு இல்லை. நம்ம திருவள்ளுவரை இது பரவாயில்ல. ஒரு அம்மா கிராமத்துல படிச்ச அம்மா தான் திருவள்ளுவர் படம் போட்டு அட்டையை வச்சுக்கிட்டு பிள்ளைக்கு சோறு விடுது, ஒழுங்கா சாப்பிடல புடிச்ச புடிச்சு கொடுத்துருங்க. ஆக திருவள்ளுவர்ன்றதே யாருன்னு தெரியாம போச்சு. இன்றைக்கு சினிமா உலகத்துல திருவள்ளுவர் யாருன்னு தெரியல. எப்படி இருக்கும்? எல்லாரும் சினிமா நடிகர்களை தானே பார்க்கிறார்கள். ஒண்ணும் இல்ல, சுதந்திர தினம்னா பாருங்க சோனியாவின் பேட்டி, பேப்பர்ல புக்குல எல்லாத்துலயும் சுதந்திரம் சினிமா நடிகர்களின் பேட்டியை தான் போடுறாங்களே ஒழிய ஒரு தேச தலைவரை பத்தி ஏதாவது ஒரு ஆர்டிக்கல் எழுதுவோம், ஒரு கட்டுரை எழுதுவோம், இல்லையே சார். கடைசியா நம்ம பார்க்கணும்னா அரசியல். அரசியல் சரியாகத்தான் போய் கொண்டிருக்கிறதா என்று கேட்டால் இல்லை. அழகாக ஒரு புது கவிஞன் சொன்னா, கள்ள ஓட்டு போட்டால் இந்தியாவில் இரண்டு வருட தண்டனை, நல்ல ஓட்டு போட்டால் ஐந்து வருட தண்டனை. அப்படி ஆகி போச்சு இன்னைக்கு. ஏன்? உண்மைதான். அந்த கவிஞன் சிந்திக்கிறதுல என்ன தப்புன்றேன். இன்னைக்கு நம்ம ஓட்டு போடுகிற போது எப்படி போடுறோம்? நம்ம ஜாதி பார்த்து ஓட்டு போடுறோம், நம்ம மதம் பார்த்து ஓட்டு போடுறோம், நமக்கு இவன் ஜெய்வானான்ற சொந்தக்காரன் பார்த்து ஓட்டு போடுறோம், ஒன்னு சார் பத்து ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுறோம். அப்படி மக்கள் வந்துட்டார்கள். அப்படி வந்துட்டா நம்ம எப்படி நம்ம அவனை போய் தட்டி கேட்க முடியுங்கிறேன். எப்படி முடியும்? ஆனா இன்னொருத்தர் எழுதினா, எங்களை எங்களால் மனிதனை மந்திரியாக்க முடிந்ததை தவிர மந்திரியை மனிதனாக்க முடியவில்லைன்னு எழுதினேன். ஒரு தடவை மந்திரி ஆயிட்டா போதும், அவர் அதை அந்த மாற்றமே மாறிடும். ஓட்டு கேட்க வந்த போது மக்களுக்கு வாக்குறுதி கொடுக்க போது வந்த சிந்தனை மந்திரியான விட்டு வரல. ஏன்? ஆனா ஒன்றை மட்டும் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும், என்றைக்கும் அரசியல்வாதிகளை மட்டுமே குற்றம் சொல்லி புண்ணியமே கிடையாது. ஏன் அப்படின்னா, எந்த அரசியல்வாதி வந்து லஞ்சம் வேணும்னு யார்கிட்டையும் பர்சனலா கேட்கறதே இல்லை. எஸ்எஸ்எல்சி படிச்சுட்டு போய் என் மகன், அவனுக்கு கண்ட்ராக்டர் வேலை வேணும்னு காசு கொடுக்கறது நீ தானே. ஒண்ணும் இல்ல அப்பா, அவன் இங்கிலீஷ்ல ஃபெயில் ஸ்கூல்ல, அப்பா எப்படியாவது பையன் கேட்பேன், அப்பா எப்படியாவது நான் நைன்த் பாஸ் பண்ணிடணும், வாத்தியார போய் பார்த்து ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து பாஸ் பண்ண சொல்றது நீ தானே. லஞ்சத்தை உருவாக்குபவர்கள் மக்களா இருக்கிற போது வெறும் குறை மட்டும் அரசியல்வாதியை சொல்லி என்ன பிரயோஜனங்கிறேன். ஒன்றை முடிவாய் சொல்ல வேண்டும் நண்பர்களே. என்ன சொல்ல வேண்டும்? இந்த தேசத்திலே யாருக்கும் வரலாறு தெரியாமல் போய்விட்டது. ஏனென்றால் எப்படிப்பட்ட சுதந்திரம், இந்த சுதந்திரத்தை எப்படி பாதுகாக்க வேண்டும் என்பதெல்லாம் தெரியாமல் போயிற்று. நான் சொல்லுகிறேன், ஒருவேளை நான் மட்டும் கல்வி அமைச்சராக இருந்தால் எஸ் எஸ் எல் சி முதல் எம்பிபிஎஸ் வரையும் இந்திய வரலாறில் சுதந்திர போராட்டம் என்கிற பகுதியை மட்டுமாவது கல்வி திட்டத்திலே சேர்ப்பேன்.